கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, படிக்கின்ற காலத்தில் இந்த சிறு பிள்ளைகளிலெல்லாம் சென்று கேட்டோம் என்றால் அவர்களுடைய ஜெபமெல்லாம் எதுவாக இருக்கும் என்றால், பெரும்பாலும் அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தையெல்லாம், கடவுளே எனக்கு நல்ல ஞானத்தை தாருங்கள், எனக்கு நல்ல அறிவை கொடுங்கள், எனக்கு நல்ல ஞாபக சக்தி வேணும், அப்படித்தான் ஜெபிப்பார். நானும் நீங்களும் கூட பல நேரங்களில் சிறு பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது நம்முடைய ஜெபமும் இதுவாகத்தான் இருந்திருக்கும். இது மூன்றும் ஒன்றா என்று கேட்டோம் என்றால் இல்லை. மூன்றும் வெவ்வேறு படிநிலைகளை கொண்டதாகத்தான் இருக்கிறது. ஆனால் எல்லாம் ஒரு தொடர்புடையதாகவும் இருக்கும். உதாரணமாக முதலில் நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், இந்த ஞாபக சக்தியை பார்த்தோம் என்றால் அது சற்று யோசிக்க வேண்டும். அதாவது அதில் நாம் ஒரு செயலை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருப்பதால் தான் அது நம்முடைய ஞாபகத்தில் இருக்கிறது. அதனால் அது ஞாபக சக்தியாக மாறுகிறது. ஆனால் அதே செயலை நாம் ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் அதை செய்ததனுடைய செயல்முறைகளை எல்லாம் எழுத்து வடிவமாக மாற்றுகின்ற பொழுது அது அறிவாக மாறுகின்றது. அந்த அறிவு சார்ந்த புத்தகங்களை எல்லாம் நாம் படித்து விட்டோம் என்றால் இதுதான் நம்முடைய வாழ்க்கையா என்று சொன்னால் அது கிடையாது. அந்த அறிவு சார்ந்தது மட்டும் இருந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் நிகழ்ந்துவிடும். இன்றைக்கு படிக்கின்ற பிள்ளைங்க எல்லாரும் அதை தான் செய்கிறாங்க. கையில் என்ன புத்தகம் இருக்கோ அதை மட்டும் மனப்பாடம் பண்ணி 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 படித்து முடிச்சுட்டு இதுதாண்டா வாழ்க்கைன்னு சொல்லி ஓடுகின்ற உலகமாக இருக்கிறது. ஆனால் இந்த விஞ்ஞானத்தை சொல்லிக் கொடுக்கின்ற இந்த புத்தகங்கள் மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் இருந்துவிட்டால் நமக்கு போதுமா என்றால் கிடையாது. அது நமக்கு அழிவை மட்டும்தான் இட்டு செல்லும். ஏனெனில் உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் இன்றைய நாளிலே எங்கு பார்த்தாலும் அணுகுண்டுகளும் போர்களும் எத்தனையோ விதமான சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்கிறது. இது எல்லாவற்றுக்கும் எது காரணமாக இருக்கிறது என்றால் மனிதன் படைத்த இந்த விஞ்ஞானத்தினுடைய அடையாளம்தான் அதெல்லாம். இல்லை என்றால் அந்த அறிவு மட்டும் இருந்துவிட்டால் அவன் மனிதன் அழிந்து விடுவான் என்பதனுடைய அர்த்தம்தான் இது. அப்படி என்றால் அந்த விஞ்ஞானத்தோடு மெய்ஞானம் எப்பொழுது கலக்கிறதோ அப்பொழுதுதான் அவன் ஞானத்தை அடைகின்றான். அந்த ஞானம்தான் மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் தனக்குள் பொதித்து வைத்திருக்கின்றது. அந்த ஞானத்தை தான் நாம் அடைய வேண்டும் என்று சொல்ல போகிறோம். சரி, இந்த ஞானம் எங்கிருந்து தான் வந்தது என்று நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு படைப்பின் தொடக்கத்தில் விவிலியத்தில் அந்த பகுதியை நோக்கி நாம் கடந்து செல்லும் பொழுதுதான் நமக்கு தெரியும்.
அதில் முதலில் நாம் தந்தையாம் கடவுள், கடவுளின் ஆவியானவர் நீர்த்திரள்கள் மீது அசைவாடிக் கொண்டிருந்தார் என்று விவிலியத்தின் தொடக்க பகுதியில் வாசிக்கின்றோம். இங்கு நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அங்கு தந்தையாம் கடவுள், மகன், அவரது தூயாவியார் என்ற மூவரு கடவுளை பற்றி நாம் அறிந்திருந்தால் மட்டும்தான் இதை இன்னும் ஆழமாக உணர்ந்து கொள்ள முடியும். முதலில் நாம் சற்று அந்த இறை வார்த்தையில் பார்க்கின்ற பொழுது கடவுளின் ஆவியானவர் நீர்த்திரள்கள் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. முதலில் கடவுளின் ஆவியானவர் என்று பார்ப்போம். ஒரு உதாரணமாக ஒரு புத்தகத்தை என்னுடைய கையிலே வைத்திருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த புத்தகம் இன்னாருடையது என்று சொல்லப்படுகிறது, சரியா? அந்த இன்னாருடையது என்றால் இந்த புத்தகம் யாருடையது என்று கேட்கின்ற பொழுது அவர் இந்த நபரினுடையது என்று சொல்லுகின்ற பொழுது இந்த நபர்தான் புத்தகமா என்றால் இல்லை. அப்படி என்றால் அந்த புத்தகம் வேறு, அந்த நபர் வேறு. ஆனால் அதே போன்ற ஒரு வார்த்தை தான் இங்கும் சொல்லப்படுகிறது. கடவுளின் ஆவியார் நீர்த்திரள்கள் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லுவது என்றால் கடவுள் தந்தையாம் கடவுள் வேறு, அவரது ஆவியானவர் வேறு என்று இங்கு மூவரு கடவுளின் இரு பெயரை நமக்கு சுட்டிக்காட்டப்பட்டு விட்டது. அப்படி என்றால் இங்கு ஆண்டவர் இயேசு தந்தையாம் கடவுளுடைய ஒரே மகன் எங்கு சென்று விட்டார் என்று கேட்டால் அதற்கு அந்த படைப்பின் தொடக்கமாகி அடுத்த பகுதிகளில் நம்மால் பார்க்க முடியும். ஏனெனில் தந்தையாம் கடவுள் இந்த உலகை தோன்றிய தோற்றுகின்ற பொழுதெல்லாம் விண்மீன் தோன்றுக, சூரியன் தோன்றுக, ஒளி தோன்றுக, கடல் நீர்த்திரள்கள் ஒன்று சேருக, உயிரினங்கள் தோன்றுக என்றெல்லாம் அவர் தன்னுடைய நினைவால் செய்யவில்லை. மாறாக அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையின் வழியாகத்தான் இந்த உலகம் உருப்பெற்று கொண்டிருந்தது. அப்படி என்றால் ஒளி தோன்றுக என்று தந்தையாம் கடவுள் சொன்னது அங்கு செயல் வடிவமானது. நீர்த்திரள்கள் ஒன்று திரள்க என்று சொன்னதால் அங்கு ஒன்று திரண்டது. இவ்வாறு படைப்பின் தொட படைப்பில் இருக்கின்ற எல்லா படைப்புகளும் அவரிடமிருந்து பிறந்து வந்த அந்த வார்த்தையின் வழியாகத்தான் உலகம் படைக்கப்பட்டது. இன்னும் ஆழமாக இன்னும் சற்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நான் பேசுகின்ற என்னுடைய வார்த்தை என்னிடமிருந்து வருகிறது. இந்த வார்த்தை என்னிடமிருந்து வந்து உங்களுக்குள் செயல்படுகிறது என்றால் என்னுடைய வார்த்தைக்கு உயிர் இருக்கிறது என்ற அர்த்தம். அதே போன்றுதான் தந்தையாம் கடவுளிடமிருந்து பிறந்த அந்த வார்த்தை தான் இந்த உலகில் ஒவ்வொன்றுக்கும் படைப்பிற்கும் உயிர் கொடுத்தது என்பது என்று அச்சாணியாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அங்கு வார்த்தை வடிவில் இருந்தவர்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவேதான் யோவான் நற்செய்தியிலே இவ்வாறு எழுதுகின்றார், வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிக்கொண்டார் என்று. அப்படி என்றால் நாம் சற்று அதை பின்னோக்கி பார்க்க வேண்டும். இந்த வார்த்தையாக மனு உருவெடுத்து வந்தவர் பழைய ஏற்பாட்டில் வார்த்தையாக இருந்தார். இந்த வார்த்தையாக இருந்தவர் எங்கிருந்து வந்தார் என்றால் தந்தையாம் கடவுளுடைய உள்ளத்திலிருந்து வந்தார். இந்த தந்தையாம் கடவுளுடைய உள்ளத்தில் எங்கு இருந்தார் என்றால் இந்த ஞானத்தோடு ஒன்றாய் இருந்தார். அப்படி என்றால் தந்தையாம் கடவுளின் ஞானமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கு இருக்கின்றார். எனவேதான் இயேசு கிறிஸ்து ஞானமாய் இந்த உலகில் செயலாற்றினார் என்பதைத்தான் இன்றைய நாளிலே நமக்கு எடுத்து காட்டுகின்றது. எனவே இந்த உலகில் படைப்புகள் எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது கடவுளின் ஞானம் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டப்படுகிறது. ஒரு காற்று அசைய வேண்டுமென்றால் கூட கடவுளின் ஞானம் அங்கு இருக்கின்றது. ஒரு மரம் அசைய வேண்டுமென்றால் அங்கு கடவுளின் ஞானம் இருக்கின்றது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு துன்பம் என்றால் அங்கும் கடவுளின் ஞானம் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. உங்களில் எத்தனையோ விதமான சோதனைகள் மத்தியில் இருந்தாலும் அதுவும் கடவுளின் ஞானம் உங்களுக்குள் செயலாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றது. அதை நம்முடைய அகக்கண்களால் பார்க்கின்ற பொழுது நம்மால் அதை மனித கண்களால் பார்க்கின்ற பொழுது அதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நாம் கடவுளுடைய ஞானத்தால் பார்க்கின்ற பொழுது மட்டும்தான் அதை உணர்ந்து கொள்ள முடியும். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில், இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு எடுத்து காட்டுகின்றார். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற பொழுது யோவான் நற்செய்தி யோவான் திருத்தூதர் இயேசுவிடம் வந்து சொல்லுகின்றார், ஆண்டவரே, இதோ உமது பெயரை சொல்லி இவர் பேய் ஓட்டுகிறார், இவரை நீங்கள் கண்டியுங்கள் என்று சொல்லாமல் சொல்லுகின்றார். இது மனித கண்களால் பார்த்ததினுடைய அடையாளம். இதுவே நீங்களும் நானுமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? அது எப்படி என் பேரை பயன்படுத்தியிருக்க முடியும்? அவன் எப்படி என்னுடைய பேரை சொல்லி எல்லாம் செஞ்சிருக்க முடியும்? என் பேரு கெட்டு போயிடாதா? நான் எப்படி நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, அப்படிப்பட்ட ஆள் தெரியுமான்னு நாம் நம்மை நாம் பெருமையாக நினைத்து கொண்டு உடனடியாக அவரோடு சண்டையிடுவோம். ஆனால் ஆண்டவர் இயேசுவோ அப்படி செய்யவில்லை. சற்று மாறாக அவர் அவரது ஞானக்கண்களால் அவர் பார்க்கின்றார். அதனால்தான் சற்றும் எதிர்பாராத ஒரு பதிலை அவர் கூறுகின்றார். நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார், ஏனெனில் அவர் ஞானமிக்கவராய் இருக்கின்றார் என்பதை இந்த ஒற்றை வார்த்தை நமக்கு எடுத்து காட்டியது. ஆனால் ஆண்டவர் அன்று ஞானத்தை வெளிப்படுத்தியதை அந்த திருத்தூதர்கள் அறிந்து கொண்டார்களா என்று கேட்டால் இல்லை, அவர்களுக்கு அது புரியவில்லை. மீண்டுமாக ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு அதே ஞானத்தை வெளிப்பாட்டை மறுபடியும் இரா உணவின் பொழுது அவர்களுக்கு அதை நிகழ்த்தி காட்டுகின்றார். ஏனெனில் வெறும் சாதாரண அப்பத்தையும் ரசத்தையும் அவர் தனது உடலாகவும் இரத்தமுமாக மாற்றி இதை என் நினைவாக செய்யுங்கள், இது என்றென்றும் நினைவு கூறக்கூடிய உடன்படிக்கையாக இருக்கிறது என்று ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு விட்டு சென்றார். அன்றும் அவர்களுக்கு புரிந்ததா என்றால் இல்லை, அவர்கள் அதையும் புரிந்து கொள்ளவில்லை.
ஆனால் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்ட பிறகும் கூட அவர்கள் பயந்து அஞ்சி ஓடி ஒளிந்து கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் எப்பொழுது இயேசு உயிர்த்தெழுந்து அவர்கள் நடுவில் நின்று அவர்களுக்கு அதே அப்பத்தை பிட்டு கொடுத்தாரோ அப்பொழுது அவர்களது கண்கள் திறக்கப்பட்டது. அதன் வழியாகத்தான் அதுவரை அவர்கள் மற்றவர்களுக்காக அஞ்சிய அதே படிக்காத பாமரர்களும் அதே மீனவர்களும் அதே மனிதர்களும் எப்பொழுது அவர் அப்பத்தை பிட்டு தங்களது கண்களை அகக்கண்களிலிருந்து ஞானக்கண்களால் அவர்களை உற்று நோக்கினார்களோ அப்பொழுதே அந்த அச்சம் அவர்களை விட்டு சென்றது. அவர்களுக்கு அந்த பயம் அவர்களை விட்டு சென்றது. அதனால்தான் எத்தனையோ படித்த மனிதர்களின் மத்தியிலே அவர் நிற்கப்படுகின்ற பொழுது அவர் இவ்வாறு சொல்லுகின்றார், நான் உங்களுக்கு பணிபுரிவதா அல்லது கடவுளுக்கு பணிபுரிவதா? நான் உங்களுக்கு அஞ்சுவதா அல்லது கடவுளுக்கு அஞ்சுவதா? நான் கடவுளுக்குத்தான் பணிபுரிவேன், அவருக்குத்தான் நான் அஞ்சுவேன். நீங்கள் உடலை மட்டும் கொள்கின்றவர்களாகிய உங்களுக்கு நான் அஞ்சமாட்டேன் என்று இங்கு சொல்லாமல் அவர்களிடம் தெள்ளத் தெளிவாக சொல்லுகின்றார். எனவே அவர்கள் ஞானம் அடைந்தவர்களாக கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி எங்கும் அறிவித்தார்கள். இன்றைய நற்செய்தியிலும் இன்றைய முதல் வாசகத்தில் கூட அப்படித்தான் ஆண்டவர் இயேசு ஞானமாய் இருக்கின்றார். முதலில் அவர் நம்மிடமிருந்து அவர் விலகி சென்றது போல தெரியும். ஆனால் அவர் விலகி செல்லவில்லை, மாறாக தன் ஞானத்தை உங்களுக்கு புகட்டிக் கொண்டே இருக்கின்றார். அந்த ஞானம் உங்களை சோதிப்பது போல இருக்கும், ஆனால் உங்களை கைவிடுவது கிடையாது. எப்பொழுது நீங்கள் அந்த ஞானத்திற்கு தகுதியுள்ளவர்களாக மாறுகின்றீர்களோ அப்பொழுது அந்த ஞானம் உங்களோடு ஒன்றாய் கலக்கின்றது. அப்பொழுது நீங்கள் எதையெல்லாம் எதிர்பார்க்காமல் இருந்தீர்களோ அதை எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி காட்டுகின்றார். இங்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் அந்த ஞானமாய் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அதே ஞானத்தோடு தான் இன்றும் தன்னை மறைபொருளாக மறைத்து தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் இந்த திருப்பலியின் வழியாக உங்களுக்கும் அதே ஞானத்தை கொடுக்க அவர் விரும்பிக் கொண்டுதான் இருக்கின்றார். நீங்கள்தான் அவரோடு ஒன்றாய் கலந்து அவர் கொடுத்த அந்த ஞானத்தை அவர் பார்க்கின்ற அந்த பார்வையில் நீங்கள் பார்க்கின்ற பொழுதுதான் அந்த ஞான கண்களால் இந்த உலகை பார்க்கின்ற பொழுது கடவுள் இந்த உலகில் எவ்வளவு அழகாக அவரது ஞானத்தோடு படைத்திருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா துன்பங்களின் காரணத்திலும் கடவுள் ஏதோ ஒன்றை நமக்கு விட்டு சென்றிருக்கின்றார். அவரது எல்லா செயல்களிலும் அவரது வல்லமை நமக்குள் ஏதோ ஒன்றின் வழியாக நற்செய்தியின் வழியாக நமக்கு அறிவித்துக் கொண்டே இருக்கின்றது. எனவே அந்த ஞானக்கண்களோடு பார்க்க வேண்டும் என்றுதான் இந்த திருப்பலியின் வழியாக கடவுள் உங்களை சந்திக்க வந்து கொண்டுதான் இருக்கின்றார். எனவே அவர் தருகின்ற அந்த விருந்திலே பங்கு கொண்டு அவரை உங்களோடு உறவாடி உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய உடலிலும் உங்களுடைய சிந்தனைகளிலும் உங்களுடைய ஞானத்திலும் கலந்து கொள்ள செய்யுங்கள். அவருடைய பார்வையில் நீங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த உலகம் வெறும் ஞானமாகவே தெரியும், அதாவது கிறிஸ்துவாகவே தெரியும். எனவே நீங்கள் கிறிஸ்துவை கண்டு கொள்ள அவர் தருகின்ற அந்த ஞானத்தை அடையுங்கள். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமேன்.